இது வரைக்கும் உக்ரைன் ரஷ்யா போர் அப்படின்னு இருந்தது. இப்போ ஒரு நாளில் ட்ரம்ப் புட்டின் வார் அப்படிங்கிறது மாறிச்சுங்க. இது மிகப்பெரிய அமெரிக்கா ரஷ்யா போற மாற போதிப்போம். இந்த உக்ரைன் ரஷ்யா வார ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியில் புட்டின் வந்து ஆரம்பிச்சு வச்சார். அமெரிக்க பிரசிடண்டாக இருந்த ஜோ பைடன் வந்து அதை நிறுத்த முயற்சி பண்ணலை. ஏங்க அவங்க எப்படிங்க பண்ணுவாங்க, நாங்கள் வல்லரசு உங்களுக்கு சப்போர்ட் இருக்குங்க, நேட்டோ கண்ட்ரீஸில் எல்லாரும் நான் எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வெப்பனாக கொடுத்து நீங்கள் தாக்குங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் நாங்கள் பார்த்துக்குறோம் உங்களை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நாங்கள் எல்லா வெப்பன் தரோம்னு சொல்லிட்டு அவர் பண்ணி அப்படி ஊதி பெருசாக்கி போகிற பெரிய போராக்கி விட்டார். ரஷ்யாவுக்கு அது மிகப்பெரிய ஒரு கௌரவ பிரச்சனை, விடக்கூடாது, பார்ப்போம் யூரோப்பியன் யூனியனும் நேட்டோ ஆலைஸ் எல்லாம் வந்து பாருங்க என்ன ஆகுன்னு பார்க்கலான்ட்டு அவர் மூர்க்கத்தனமாக தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் போர் ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பிச்சு இப்போ மூன்றரை வருஷம் ஆச்சுங்க. மூன்றரை வருஷம் கழிச்சு ஒன்றும் பண்ண முடியல. இப்போ அது வந்து Donald Trump versus Vladimir Putin war அப்படின்னு ஆக போகுது. என்ன நடந்தது? இப்போ donald trump வந்து இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அன்னைக்கு அவர் அமெரிக்காவுடைய நாற்பத்தி ஏழாவது பிரசிடண்டாக பதவியேற்ற உடனே இருபத்தி நாலு மணி நேரத்தில் நான் உக்ரைன் ரஷ்யா போற நிறுத்திடுவேன், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டுங்க, நான் சொன்னா கேட்பாருங்க, இருபத்தி நாலு மணி நேரம் போதும் அப்படின்னு சொன்னார். அவர் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதவி ஏற்றாருங்க. ஒன்றுமே நடக்கல, இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒன்றுமே நடக்கல. உடனே திடீர்னு ஒரு அறிக்கை விட்டார். புட்டின் அவர்களுக்கு சொல்லுகிறேன், நூறு நாட்கள் உங்களுக்கு தர்றேன், அந்த நூறு நாட்களுக்குள்ள நீங்கள் போற நிறுத்தணும், இல்லைன்னா உங்க மேலே நான் நிறைய சாங்ஷன்லாம் பொருளாதார தடையெல்லாம் விதிப்பேன் அப்படின்னு சொல்லி கொக்கரிச்சாரு. ஒன்றும் நடக்கல. நீ எதையாவது பண்ணிட்டு போன்னு சொல்லி செவிடங்காதுல ஒரு சங்கு மாதிரி புட்டின் வந்து நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா போயா காமெடி பீஸ் அப்படிங்கிற மாதிரி இவர் சொன்னதை ஒண்ணுமே அவர் கேட்கவே இல்லை. விளாடிமிர் புட்டின் பார்த்தாரு, ரொம்ப அசிங்கமாக இருக்கு. இருந்தாலும் திருப்பியும் ஒரு மிரட்டு மிரட்டு வந்துட்டு இப்போ நான் சொல்றேங்க, உங்களுக்கு ஐம்பது நாள் டைம் தர்றேன், ஐம்பது நாளுக்குள்ள நீங்க போற உடனே நிறுத்தணும், இல்லைன்னா ஏகப்பட்ட எக்கனாமிக் சாங்ஷன் பண்ணுவேன். அதே மாதிரி ரஷ்யாட்டிருந்து யாரெல்லாம் வந்து ஆயில் இறக்குமதி பண்றாங்களோ அவங்களுக்கு பூரா நான் ஹெவியா டரிஃப் வரி விதிப்பேன், பெனால்டி டேக்ஸ் போடுவேன் நான், ஆயில் யாரும் வாங்கவே கூடாதுங்க அவங்ககிட்ட இருந்து அப்படின்னு வேற புதுசாக ஒரு குண்டை தூக்கி போட்டு அதிகமாக ஆயில் வாங்குறது யாரு? இந்தியா, சீனா, பிரேசில், அந்த மூணு பேர் மேல ஹெவியா நான் டியூட்டி போடுவேன், என் வியாபாரம் என்கிட்ட செய்யவே முடியாதுங்க, நீங்க வந்து அங்க ஆயில் வாங்க நிறுத்தினா தான் ரஷ்யாவுடைய பொருளாதாரம் படுத்து விடும், ஆட்டோமேட்டிக்கா அவர் வந்து எனக்கு பயந்து உக்ரைன் கூட ஒரு சமாதான ஒப்பந்தம் பண்ணிட்டு போற நிறுத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஐம்பது நாள் டைம் கொடுத்தாரு, அவர் கண்டுக்கல. அப்படி ஒரு ஊமைச்சிரிப்பு சிரிச்சுட்டு போயிட்டார் புட்டின். உடனே திருப்பி ஐம்பது நாள்ல அதுக்குள்ள அடிச்சு முடிச்சு எல்லாத்தையும் மோசம் பண்ணிடுவாரு. எப்பெல்லாம் போர் நிறுத்தம் பண்ணுங்க, இத்தனை நாள் இத்தனை நாள் டெட்லைன் கொடுத்தாரோ அன்னைக்கு நைட்டே வந்து ஏகப்பட்ட மிசைல், ஆயிரக்கணக்கான மிசைல் அண்ட் ட்ரோன்ஸ்ல அடிச்சு உக்ரைனை தோசம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு விளாடிமிர் புட்டின். ரொம்ப இவருக்கு ரொம்ப அவமானமாக போச்சு டொனால்டு ட்ரம்ப்புக்கு. உடனே சொன்னார், இன்னும் பத்துல இருந்து பன்னிரெண்டு நாள் தாங்க உங்களுக்கு டைம் தர்றேன், இந்த பன்னிரெண்டு நாட்குள்ள நீங்க போற நிறுத்தியே ஆகணும். அவங்க கிட்ட ஆயில் வாங்குற கண்ட்ரி பூரா நிறுத்தணும், ஜாமா யாரும் அவர் தொடர்பே வச்சக்கூடாது ரஷ்யா கூட. அப்படி இல்லைன்னா நடக்கிறதே வேற சொல்லி உங்களுக்கு மேக்ஸிமம் ஏழாம் தேதி முடியுதுங்க, ஆகஸ்ட் ஏழு. எட்டாம் தேதி அன்னைக்கு நீங்க போற நிறுத்தலை அப்புறம் விளைவுகள் மோசமா இருக்கும் அப்படின்னு மிரட்டினாரு. அதுவும் புட்டின் காதுல செவிடன் காதுல ஊதிய ஒரு சங்கா தான் அமைஞ்சு போச்சுங்க. ரொம்ப கடுப்பு டொனால்டு ட்ரம்புக்கு, ரொம்ப ரொம்ப கடுப்பு. நம்ம இவ்வளவு வான் பண்றோம், உலகத்திலே நான் தான் பெரிய ரவுடி, பெரிய சட்டாம்பிள்ளை என்று எல்லா வெப்பன் இருக்கு, நான் சொன்னது தான் உலகமே கேட்கணும் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இந்த இந்தியா கூட நமக்குலாம் மதிக்க மாட்டேங்கிறாங்களே. மோடியை என்னுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தோம். உட்கார வச்சு நல்லா பேசணும். ஈவன் அவர் உட்கார்றதுக்கு சேரை கூட இழுத்து நான் போட்டேங்க. ஆனா பாருங்க இப்படி பண்றாரு அப்படின்னு இவர் மேல ரொம்ப கோபம். அது மட்டும் இல்ல, இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு வந்தது இல்லையா, அந்த இதுல ஒரு ரெண்டு மூணு நாள் தான் அந்த போர் நடந்தது. அதுக்குள்ள donald trump முதலே அறிக்கை விட்டார், இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் ஒப்பந்தம் வந்துவிட்டது, போர் முடிவுக்கு வந்துவிட்டது, அதுக்கு காரணம் நான் தான். நீங்க உடனே நான் சொன்னதை கேட்கலைன்னா உங்க ரெண்டு நாட்டு கூட நான் வியாபாரம் பண்ண மாட்டேன், ட்ரேடுல பெரிய பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு சொன்னா ரெண்டு பேரும் பயந்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னாரு. பிரைம் மினிஸ்டர் மோடி ஊமச்சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு பதிலே சொல்லலை. ஒரு ஆறு தடவை ஏழு தடவை சொன்னார், நான் தான் இந்த போர் நிறுத்தத்துக்கு, பாகிஸ்தான் இந்தியா போர் நிறுத்தத்துக்கு காரணம்னு சொன்னார் Donald Trump. External affairs minister வந்து ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஏங்க உலக தலைவர்கள் யாருமே போர் நிறுத்தத்தை தலையிடலைங்க, அங்க உள்ள மிலிட்டரி ஜெனரல் பேசினாரு, இங்க இருக்க நாங்க ஜெனரல் பேசினாங்க, ஓகே ரைட், ரெண்டு நாட்டுடைய நலனுக்காக வேண்டி போரை நிறுத்திடலாம் நாங்க முடிவு பண்ணோம், உலக தலைவர்கள் யாரும் தலையிடலைங்க அப்படின்ட்டாரு. ரொம்ப கேவலமாக போச்சு டொனால்டு ட்ரம்புக்கு. இப்ப ரஷ்யால இருந்து ஆயில் வாங்கக்கூடாது வாங்கக்கூடாது அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு பதிலே சொல்ல மாட்டேங்காங்க இந்தியாவில் பிரைம் மினிஸ்டரோ அல்லது காமர்ஸ் மினிஸ்டரோ யாருமே பதில் சொல்லலை. ஆனால் வாங்கிட்டே இருக்கிறாங்க. பேப்பரில் மற்றதில் சில அன்அஃபிஷியலாக இப்போ பயந்துட்டாங்க, ஆயில் கம்பெனி ஆயில் வாங்கலைன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்களே தவிர, நேற்று கூட குஜராத் துறைமுகத்தில் பெரிய கண்டெய்னர் கப்பல் நாலு கப்பலில் ரஷ்யாவிலிருந்து குரூட் ஆயில் வந்து இறங்கிருச்சு கம்மியான ரேட்டில். இது ரெண்டையும் பார்த்த உடனே ரொம்ப கடுப்பாய் போட்டாருங்க donald trump. நீங்க வாங்கல, நாங்கள் சொன்ன கேட்க மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் டரிஃப் போடுறோம் அப்படின்னு சொன்னோம். அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் வரி அப்படி விதிக்கிறேன்னு சொன்னோம். அது எட்டுல இருந்து வருது, எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அமலுக்கு வருது சொன்னாங்க. நீங்க சொல்றதை கேட்க மாட்டீங்க, நீங்க வந்து ஆயில் நிறைய ரஷ்யா இருந்து வாங்க போய் தானே அவங்க எக்கனாமி நல்லா இருக்கு, அதனால தானே அவங்க வந்து உக்ரைன்ல போர் தொடர்ந்து நடத்தி நிறைய பேரை கொல்றாங்க, உங்களுக்கு ஒன்றும் புரியலையா நான் சொல்றது, வாங்கக்கூடாது சொன்னா கேட்க மாட்டீங்களா? சரி, இப்போ நான் உங்களுக்கு இந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் இன்னும் நிறைய கூட்ட போறேன் அப்படின்னாரு. நூறு பர்சன்ட் கூட சொல்றாங்க, அது என்னைக்கும் தெரியல, இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. இது போக நான் ஆயில் வாங்குறதுக்கு பெனால்டி டாக்ஸ் வேற நான் போடுவேன் அப்படின்னு சொல்லி இந்தியா மேல கடுப்பை காமிச்சார். பயங்கரமான கடுப்பு. அதனால சரி, யாருமே கேட்க மாட்டேங்காங்களே, யூரோப்பியன் யூனியன் கூட நான் டரிஃபை கூட்டுவேன் ஆ இப்படின்னு சொன்னார். ஏன்னா அவங்க நேட்டோ கண்ட்ரிஸ் வந்து உக்ரைனுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், பாதுகாப்பு தர்றோம்னு சொல்லி வெப்பன்ஸ்லாம் கொடுக்குறீங்க. ஆனால் மொத்த டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் உக்ரைனுக்கு கொடுக்குறதுல அறுபது பர்சன்ட் வெப்பன்ஸ் நான் தான் அமெரிக்கா தான் கொடுக்குறோம். நேட்டோ கண்ட்ரிஸ் சும்மா உமையை வச்சுக்கிட்டு அப்படியே எங்கள் கூட அவளை வாங்கிட்டு அப்படியே ஊதி ஊதி சாப்பிட்றீங்க நீங்கள். நோ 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 நோ, நான் அறுபது பர்சன்ட் கொடுக்குறேன், நான் குறைச்சிருவேன், நீங்கள் நிறையா கொடுக்கணும்னு சொன்ன உடனே அவங்கெல்லாம் கடுப்பு. உடனே அவங்க மேலே நிறைய டேரிஃப் எல்லாம் கூட்டுவேன் அப்படின்னு சொன்னா இப்போ யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரிஸும் அமெரிக்காவுக்கு எதிராக அப்படியே ரொம்ப அமைதியாக வாய் வார்த்தை விடாம ரொம்ப எதிர்ப்பு தெரிவிக்காம ஆனால் அதிருப்தியில் உச்சகட்டத்தில் இருக்கிறாங்க அவங்க. பார்த்தாரு, இனிமேல் என்னடா அது, நம்ம இத்தனை தடவை நம்ம சொல்லி பார்த்துட்டோம், இந்த விளாடிமிர் புட்டின் கேட்கவே மாட்டேங்காரு, நம்மளை ஸ்னப் பண்ணிக்கிட்டே இருக்காரு, மூக்க உடைச்சிட்டே இருக்காரு அப்படின்னு நினைச்சவரு உடனடியாக, ஏங்க நான் சொல்லி கேட்க மாட்டேங்கிறீங்க, எங்க பேட்ரியாட் மிசைல்ஸ், அதாவது ஏர் டிஃபென்ஸுக்காக வேண்டி நீங்க மிசைல் என்ன மிசைல் அடிச்சாலும் அதை நான் எதிர்த்தாக்குதல் பண்ணி அழிச்சிடலாங்க, அப்படிப்பட்ட பேட்ரியாட்டிக் மிசைல் நிறைய நாங்கள் உக்ரைனுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு த்ரூ ஜெர்மன் மூலமாக கொடுத்துட்டார். உடனே கொடுத்துட்டார். ஜெர்மன் நீங்கள் கையில் இருந்தாலும் உடனே கொடுங்க, நான் உங்களுக்கு பூரா சப்ளிமெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டார். அப்புறம் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ், எங்க உங்களை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் அடிங்கன்னு சொல்லி கொடுத்துட்டார். அப்போ கூட விளாடிமிர் புட்டின் ஒன்றும் அசரலைங்க, நீ என்ன வேணாலும் பண்ணு, நீ என்ன என்னைய கமாண்ட் பண்றது. அந்த காலத்தில் நாங்கள் வந்து யுஎஸ்எஸ்ஆர் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நாடா இருந்த போது எங்களுக்கு எதிராக சதி பண்ணி ஒரு பத்து கண்ட்ரி எங்கிட்ட இருந்து பிரிஞ்சு போறதுக்கு காரணமானதே அமெரிக்கா தானே. இப்ப நீ என்னமோ பெருசா பண்ணிட்டு இருக்கிற, நான் என்ன பண்றேன் பாரு, நீ சொல்றது நான் என்ன கேட்கறதுங்க மாதிரி விளாடிமிர் புட்டின் வாயை திறக்கவே இல்லை. உடனே என்ன பண்ணாரு, இந்த நேரத்தில் அவர் விளாடிமிர் புட்டினுக்கு அவர் வந்து பிரைம் மினிஸ்டரா இருக்கும் போது அவர்கிட்ட வந்து பிரசிடண்டா ஒருத்தர் இருந்தார். அதாவது டிமிட்ரி மெட்வேதேவ் அப்படின்னு பேர் அவர் பேர். இவர் வந்து விளாடிமிர் புட்டின் பிரைம் மினிஸ்டரா இருக்கும் போது அவர் பிரசிடண்டா இருந்தார். அப்போ பிரைம் மினிஸ்டருக்கு தான் ஃபுல் பவர். அப்புறம் அப்படியே இந்த அரசமைப்பையே மாத்தினாங்க, பிரசிடென்ட்டுக்கு தான் ஃபுல் பவர் அப்படின்னாங்க. அப்ப அந்த டிமிட்ரி மெட்வேதேவ் பிரைம் மினிஸ்டர் ஆனாரு, விளாடிமிர் புட்டின் வந்து பிரசிடென்ட் ஆஃப் ரஷ்யா ஆயிட்டாருங்க. அந்த அளவுக்கு ஒரு கான்பிடண்டான ஒரு நபர் டிமிட்ரி மெத்வேதேவ். அதாவது விளாடிமிர் புட்டினுடைய ஊதுகுழலாக இருந்து கொண்டு இப்ப பதவியிலே இல்லை அவரு, ஆனாலும் மிரட்டுறாரு. எங்க அமெரிக்கா நீங்க வாட்ட என்னமோ பெருசா மிரட்டுறீங்க, பெருசா வெப்பனை கொடுப்பேன் அதை கொடுப்பேன் சொல்றீங்க, எக்கனாமிக் சாங்ஷன் மட்டும் சொல்றீங்க, எங்க கூட யாரும் ஃப்ரெண்ட்ஸே இருக்கக்கூடாதுன்னு எல்லாத்தையும் மிரட்டுறீங்க, எங்கிட்ட வந்து உங்களை விட நியூக்ளியர் வெப்பன்ஸ் நிறைய இருக்கு, ஜாக்கிரதை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாரு அந்த டிமிட்ரி மெட்வெதேவ் அப்படிங்கிறவர். உடனே ட்ரம்ப் அலறிட்டாரு, என்ன இந்த ஆளு இப்படி போய் நியூக்ளியர் வெப்பன் இருக்குன்னா என்ன அர்த்தம், உங்க மேல போட்டுருவேன்னு சொல்றாரா அவரு அப்படின்ட்டு. இவரும் உடனே சின்ன பிள்ளைத்தனமா donald trump என்ன பண்ணாரு, அறிக்கை விடுறாரு. அதை ரகசியமா கூட செஞ்சிருக்கலாம். உடனடியாக நியூக்ளியர் சப்மரைன் நீர்மூழ்கி கப்பல் இருக்கு இல்லையா, நியூக்ளியர் வெப்பன்ஸ் எல்லாம் லோட் பண்ணி வச்சக்கூடியது, ரெண்டு மிகப்பெரிய அந்த நீர்மூழ்கி கப்பலை உடனே ரஷ்யா பக்கம் திருப்பி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி ரஷ்யா பக்கம் மூவ் பண்ணிட்டு இருக்குங்க. ரஷ்யாவுக்கு பக்கத்தில் ரஷ்யாவை ஈஸியா அடிக்கும்படியாக நாங்கள் அதை ஸ்டேஷன் பண்ண போறோம் அப்படின்னு அறிக்கை விட்டார். அதை பார்த்து ரஷ்யன் பிரசிடென்ட் விளாடிமிர் புட்டின் வாயை திறக்கல. மறுபடியும் அவருடைய ஊதுகுழலான டிமிட்ரி மெட்வெதேவ் என்ன சொன்னார் அப்படின்னா, ஏங்க நீங்க என்னமோ பெரிய ரெண்டு சப்மரைன், நியூக்ளியர் சப்மரைன் அனுப்பியிருக்கீங்க நீங்க சொல்றீங்க. நீங்க அது இப்போ எந்த இடத்துல பொசிஷன் பண்ணி ஸ்டேஷன் பண்ணி எங்க கீழே இருக்குன்னு நாங்க சொல்லட்டுமா? எங்களுக்கு தெரியுங்க, நாங்க மானிட்டர் பண்ணி தான் இருக்கிறோம். இந்த ரெண்டை அடிக்கிறதுக்கு எத்தனையோ ரெடியா இருக்குதுங்க. நினைச்சேன்னா ஒரே நொடியில உங்க ரெண்டு இது அவுட்டு. அவ்வளவு டிஃபென்ஸ் எல்லாமே நாங்க இருக்கிறோம். பொசிஷன் சொல்லவா, அவன் எங்க இருக்குன்னு சொல்லவா அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாரு. என்னடா அது விஷயம், இது வந்து இப்படி பண்ண வேணாம், ஒன்றும் முடியாதா ஒன்றும் முடியாதா இப்படி சொல்றானே அந்த ஆளு, ஒரே நொடியில அடிச்சிருவேன்னு சொல்றானே, நியூக்ளியர் சப்மரைன் அடிச்சிருவேன்னா அப்ப என்ன அர்த்தம், மறுபடியும் சவால் பண்றானே அப்படின்னு டொனால்டு ட்ரம்ப்புக்கு ரொம்ப கடுப்பாயிருச்சு. இப்போ அவர் முன்னாடியும் போக முடியல பின்னாடியும் போக முடியல, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. உடனே என்ன பண்ணாரு, நேத்துக்கு எங்க அமெரிக்காவிலிருந்து ஒரு யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஸ்பெஷல் என்வாய், ஒரு சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் அப்படின்னு பேரு. இந்த ஸ்டீவ் விட்காஃப் என்ற ஸ்பெஷல் தூதரை உடனே ரஷ்யாவுக்கு பேச்சுவார்த்தைக்கு நான் அனுப்புறேங்க. அவர் மாஸ்கோல போய் பிரசிடன்ட் விளாடிமிர் புட்டின் பிரசிடென்ட்டை பார்த்து பேசுவாருங்க. பேசி எப்படியாவது போரை நிறுத்துங்க, ஏன்னா எட்டாம் தேதி டெட்லைன் நான் கொடுத்துருக்கேன், அதுக்குள்ள போரை நிறுத்தணும் நீங்க அப்படின்னு அங்க கேட்பாங்க. ஏன் அங்க கேட்கும்போது ஏன் நீ வந்து வர்ற, நீ ஏன் உங்க பிரசிடென்ட் வர மாட்டாரா அப்படின்னா, ஏதாவது வேற ஒரு ஒரு பொதுவான இடத்துல விளாடிமிர் புட்டினை நானே மீட் பண்ணி, அதாவது ட்ரம்ப் விளாடிமிர் புட்டின் ரெண்டு பேருக்கு இடையான ஒரு பைலேட்டரல் டாக்ஸ், அதுக்கு நான் ரெடியா இருக்கேங்க அப்படிங்க மாதிரி எல்லாம் மீசையில மண் ஓட்டல அப்படின்னு donald trump வந்து நேற்றுக்கு அறிக்கை விட்டாரு. அப்போ பேச்சுவார்த்தைக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டார் புட்டின். அல்லது பைலேட்டரல் டாக்ஸுக்கு வாங்க நான் ரெடின்னு சொல்றாரு. ரெண்டு பேரும் பேசுறாங்க. பேச்சுவார்த்தை தோல்வியில் அடைந்து விட்டது என்று வைத்துக் கொள்வோம். அப்ப என்ன ஆகும்? இப்ப மிகப்பெரிய ஒரு ஈகோ கிளாஷ், இவ்வளவு பண்ணு நடக்கும் சொல்லி. அப்போ டொனால்டு ட்ரம்புக்கும் புட்டினுக்கும் இடையே நேரடியான வார், அதாவது அமெரிக்கா ரஷ்யா அதனுடைய பயனுக்காக வேண்டி அதை சார்ந்து இந்த போர் இல்லை. இரண்டு பெரிய மனிதர்கள் டொனால்டு ட்ரம்பும் புட்டின் அவங்க ஈகோல ரெண்டு அமெரிக்கா ரஷ்யா போராக மாற வேண்டிய தருணம் வந்துவிட்டது இப்போ. அதாவது அனைத்து விஷயங்களிலும் உலகத்துல எந்த மூலையில என்ன நடந்தாலும் சரிங்க, donald trump உடனே மூக்க நுழைச்சு, அவர் மூக்க நுழைக்காம இருந்தாலே போதுங்க, ஒண்ணுமே நடக்காது, சரியா இருக்கும். இவர் மூக்க நுழைச்சு ஈகோல நான் தாங்க காரணம், இதுல அமைதி ஏற்படுறதுக்கு நான் தான் காரணம், இதுல இந்த செயல் நடந்ததுன்னா அதுக்கு நான் தாங்க காரணம் அப்படின்னு பல்வேறு தருணங்கள் எல்லா பிரச்சனைகளையும் இவர் தலையிட போய் தான் எல்லா பிரச்சனையுமே வருங்க. அமெரிக்காவின் பிரச்சனைகளுக்காக வேண்டி இவர் donald trump தலையிட்டா பரவாயில்லைங்க, சொந்த பாப்புலாரிட்டிக்காக வேண்டி இவர் உலக பிரச்சனைகளில் தலையிட்டு அமெரிக்காவுக்கு பெருத்த அவமானத்தை உண்டாக்கி விட்டார். ஒரு சீப் பாப்புலாரிட்டிங்க இவருக்கு. அதாவது இப்ப ட்ரம்ப் நினைச்சது நடக்கலைன்னா உலகின் மிக மிகப்பெரிய வல்லரசு ரஷ்யா தான் அப்படிங்கிற ஒரு இமேஜ் உலக அளவில் வந்துடும். அப்போ அமெரிக்காவுக்கு அதால் பொறுத்துக்கொள்ள முடியுமா? இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வர்ற எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு ட்ரம்ப் சொன்ன டெட்லைன் அந்த இது முடியுது, பீரியடு முடியுது, அன்னைக்குள்ள சமாதானத்துக்கு வந்தாலும் போரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது பல்வேறு விதம் அழுத்தம் கொடுத்துட்டே இருக்காரு. எட்டாம் தேதி அன்னைக்கு ரஷ்யா இவர் பேச்சை கேட்கல, போரை நிறுத்தல, சமாதானத்துக்கு வரல அப்படின்னா என்ன செய்ய போகிறார் ட்ரம்ப்?
டீசெண்டா இது எதுக்கு நமக்கு வம்புன்னு ஒதுங்க போறாரா, அல்லது நேரடி போரில் இறங்கி அமெரிக்கா மக்களையும் போரில் சிக்க வைக்க போறாரா? எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருந்தா இதுக்கு விடை தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம்.